தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு கல்வித்துறை இதிலிருந்து ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. குறிப்பாக இந்த ஒரு ஜாப்க்கு எந்த எக்ஸாமும் கிடையாது. மெரிட் லிஸ்ட் மூலமாக அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. ஜஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும் போதும். கிட்டத்தட்ட 17 விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. Office assistant, record clerk, store keeper, junior assistant, typist, இந்த மாதிரி பல்வேறு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு எப்படி விண்ணப்பிக்கணும், என்னென்ன கல்வி தகுதி எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு ஜாப்க்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன், ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற ஜாப் அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பு எங்கிருந்து வந்திருக்குன்னா, அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ். இது ஒரு தமிழ்நாடு அரசு கல்வித்துறை, இதுக்கு கீழே ரன் ஆகிற ஒரு காலேஜ். இது ஒரு நிரந்தர அரசு வேலை. இந்த ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 20/3/2025. இந்த டேட்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட 17 விதமான போஸ்டிங் இருக்குது. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, லேப் அசிஸ்டண்ட்டு, இந்த மாதிரி பல்வேறு விதமான பணிகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 8th, 10th, 12th, diploma, degree எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ் இதில் இருக்கிற 17 வேக்கன்சியை ரெண்டு விதமாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக், ஸ்கில் அசிஸ்டன்ட், அப்புறம் லேப் அசிஸ்டன்ட். இதுக்கு 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மென்ஷன் பண்ண ட்ரேடில் ஐடிஐ சர்டிஃபிகேட் இல்லைனா நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் இல்லைனா நேஷ்னல் அப்ரண்டிஸ் சர்டிஃபிகேட் இருக்கணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன போஸ்டிங் இருக்குன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி போஸ்டிங் இருக்குது, அதுக்கு கம்யூனிட்டி வைஸ் எத்தனை வேக்கன்சி இருக்குது, அதுக்கு என்ன ட்ரேட் சர்டிஃபிகேட் வேணும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னென்ன போஸ்டிங், அதுக்கு கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ வேக்கன்சி, அதுக்கான ட்ரேட் சர்டிஃபிகேட் என்ன வேணுன்றதையெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அடுத்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்ட், இதுக்கு 7 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் எத்தனை வேக்கன்சி இருக்குது, கம்யூனிட்டி வைஸ் எவ்வளோ இருக்குது, அதற்கான கல்வி தகுதி, சம்பள விகிதம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் ஸ்டோர் கீப்பர், இதுக்கு வந்து 2 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஜிடி அதில் 1, எம்பிசி டிஎன்சி அதுக்கு 1. மினிமம் 10th pass பண்ணியிருக்கணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி பார்த்தீங்கன்னா 19,500. அது இல்லாமல் நிறைய அலவன்ஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரி junior assistant, record clerk, typist இந்த எல்லா போஸ்டிங்கான கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சியும் அதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் சேலரி டீட்டெயில்ஸும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஏஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ இதில் வரீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்.
எம்பிசி, பிசி, டிஎன்சி இதில் வரீங்கன்னா 18லேருந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஜென்ரல் கேட்டகரி இதில் வரீங்கன்னா 18லேருந்து 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஒரு ஜாபுக்கு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் இது ரெண்டுலேயும் அப்ளை பண்ணணுன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறதுக்கான அஃபீஷியல் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அது உள்ளே போயிட்டு உங்கள் பேசிக் டீட்டெயில், நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க, இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு அதை ரிஜிஸ்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ண அந்த ஃபார்மையும், அதுக்கப்புறம் நீங்கள் மேனுவலாக ஃபில் பண்ணுறீங்களே அந்த ஃபார்மையும், உங்கள் எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க இந்த அட்ரஸ்க்கு 20/3/2025 அதுக்குள்ளே தபால் மூலமாக நீங்கள் அனுப்பி விட்டுருங்க. முக்கியமாக என்ன பதவிக்கு அப்ளை பண்ணுறீங்க, அந்த பதவியின் பேரை நீங்கள் அனுப்புகிற தபால் கவர் மேலே நீங்கள் மென்ஷன் பண்ணணுன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளிகேஷனை நீங்கள் ஃபில் பண்ணும்போது அதில் எந்த மிஸ்டேக்ஸ், கரெக்ஷன் இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ் இந்த வேலைக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் இதுதான். இதில் நீங்கள் விண்ணப்பிக்கிற பதவியின் பெயர், அதாவது நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய பெயர், உங்கள் தகப்பனார் பெயர், உங்கள் அட்ரஸ், உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் Aadhaar card number, date of birth இது எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் கல்வி தகுதி, என்ன படிச்சிருக்கீங்க, அது எல்லாத்தையும் இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அவங்க குறிப்பிட்டு இருக்க எல்லா டீட்டெயில்ஸையும் இதில் ஃபில் பண்ணிவிட்டு இதில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு விதமான பதவிகளுக்கும் இதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். அந்த ரெண்டு விதமான பதவிகளுக்கும் விண்ணப்பிக்கிற லிங்கையும் நான் கீழே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மேலும் இது போன்ற ஜாப் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.